அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்தில் மணத்தக்காளி கீரை நம்ம அறுவடை பண்ணுறோம். நம்ம வீட்டில் நம்மளே வளர்த்து நம்ம அறுவடை பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, மருந்து சேர்க்காதது. நம்ம வீட்டில் உள்ள உரம் தான் போடுறோம், காய்கறி கழிவு உரத்தை போடுறோம் நம்ம. இப்போ நமக்கு தேவையான கீரை நம்ம வீட்டில் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ கீரை இருக்குன்னு. நான் அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் 3 பாகமாக பிரித்து நான் சமைக்கிறேன். இப்போ வந்து நான் முருங்கைக்கீரை கூட இப்போ சேர்த்து நான் வந்து இந்த கீரையை நான் சமைக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு எண்ணெய் சட்டியை வச்சுருக்கோம். அதில் வந்து வெங்காயம் போட்டு கொஞ்சம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. மிளகா தேவையில்லை தான், வயிற்று புண்ணுக்கு வயிறு புண்ணுக்கு மிளகா தேவை கிடையாது. நான் போட்டுட்டேன். நீங்கள் வந்து தேவைன்னா போட்டுக்கோங்க, வேணும்னா விட்டுருங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரையும் அந்த மணத்தக்காளி கீரையும் கழுவி வச்சுருக்கோம். கழுவி நம்ம இப்போ நம்ம எண்ணெய் சட்டியில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம நல்லா கிளறிக்கலாம், வதக்கிக்கலாம். இப்போ நம்ம உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். கீரைலாம் நல்லா வதங்கினோன்னு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மணத்தக்காளிக்கு கீரைக்கு இன்னொரு பேரும் இருக்குது, சுக்காட்டி கீரை. நிறைய பேர் நிறைய கீரை நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து சுக்காட்டி கீரைங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். மணத்தக்காளி கீரை ரெடி. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சும்மா வதக்கி கொடுத்தா அவங்களுக்கு வந்து அந்த கசப்பு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் முருங்கைக்கீரையோடு கலந்து கொடுத்தோம்னா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்துங்க. முருங்கைக்கீரையும் ஹெல்த்து, உங்களுக்கு மணத்தக்காளி கீரையும் வாய் புண்ணு குடல் புண்ணு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம வீட்டு மாடியிலேயே வளர்த்து நம்ம சாப்பிட்றது இருக்கு பாருங்கள், அதில் ஒரு தனி சந்தோஷமாக இருக்குது, டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குது. அவர் சொல்கிறாரு பாருங்கள், ஹார்ட் போடுறாரு. பாருங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அந்த கீரை. நான் இப்படி தாங்க எப்போவுமே வந்து தனித்தனியாக சமைச்சு கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி ரெண்டு பொருளை ஒன்றா சேர்த்து தான் சமைச்சு கொடுப்பேன். இன்னும் 4-5 கீரை சேர்த்தே நான் சமைச்சு கொடுப்பேன். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி தானே, கண்ணுக்கு நல்லது. கீரைலாம் கண்ணுக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க.
சூப்பராக இருந்துச்சா சாப்பாடு? கீரை பிடிக்குமா? ஒரு அளவுக்கு தான் பிடிக்குமா?
இவருக்கு ஓரளவு தான் அந்த கீரையை பிடிக்குமா, அதை சொல்கிறாரு ஓப்பனாக. நான் இப்போ வந்து நான் இந்த நோன்பு இஃப்தார் நோன்பு திறக்கிறதுக்கு அந்த கஞ்சியில் வந்து நோன்பு கஞ்சியில் வந்து கீரை போட்டு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.